பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 3 மணி போல் அரைக்கலாம் அப்படின்னு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அரிசியெல்லாம் கழுவிட்டு கிரைண்டரெல்லாம் கழுவிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வந்து கழுவுறதுக்கு எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம் வந்து ஊற போட மறந்துட்டேன், உளுந்து கூட. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தனியாக ஒரு பவுலில் வந்து வெந்தயத்தை ஊற்றி ஊற போட்டேன். வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மணி போல் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலையில் வந்து சேனக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணாமல் அப்படியே டைம் இல்லாமல் வச்சுட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால் வந்து சரி மதியானத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ ஃப்ரை பண்ணேன். நான் வந்து எப்படி ஃப்ரை பண்ணேனாக்கா சிம்பிளாக தான் ஃப்ரை பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் வந்து கடலெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டுட்டு சேனக்கிழங்கு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வேணும் உங்களுக்கு தேவைன்னாக்கா சோம்பு தூள் இல்லைனாக்கா ஜீரகத்தூள் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் போடல, சிம்பிளாக இதை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியாக எடுத்திங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். குலைவாக வேக வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வறுக்கும் போது வந்து குழஞ்சி போயிடும். கொஞ்சம் ஹார்டாக வேக வைக்கணும். அப்போ அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். காலையில் வச்ச சாம்பார் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சின்ன கிழங்கு வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா மிச்சம் இருந்தாக்கா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அது வந்து வேஸ்ட்டாக தானே போகும். அதனால் சாப்பிட்டாச்சு.